கோவை பாபநாயக்கன்புதூரில் L P F, I N T U C, A I T U, C H M S, C I T U, M L F, A I C C T U, L T U C தொழிற்சங்கங்களின் சார்பில் மோடி அரசின் தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற வலியுறுத்தியும் தொழிலாளர்கள், விவசாயிகள் விரோத கொள்கைகளை முறியடிக்கவும் பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பிரச்சாரக் கூட்டங்கள் நடந்து வருகிறது. இக்கூட்டத்திற்கு மாமன்ற உறுப்பினர் திரு கே எஸ் சாந்தி சந்திரன் தலைமையேற்க ஏமேலப் தலைவர் திரு மு. தியாகராசன் துவக்க உரையாற்றினார். எல்டியூசி திரு ஜெயபிரகாஷ் நாராயணன், ஐஎன்டியூசி தலைவர் திரு ரங்கநாதன், எல்பிஎஃப் பொதுச் செயலாளர் திரு துரைசாமி, ஏஜேஎம்எஸ் தலைவர் திரு மோகன்ராஜ், சிஐடியு செயலாளர் திரு துரைசாமி, ஏஐடியூசி பொதுச் செயலாளர் திரு தங்கவேல் ஆகியோர் பரப்புரை நிகழ்த்தினர். இறுதியாக ஏஐடியூசி திரு ஜீவா அவர்கள் நன்றி கூற கூட்டம் நிறைவு பெற்றது.